என்னப்பா தம்பி, டெய்லி இப்படிதான் டேஸ்டா இருக்குமா மதிய உணவு?
இல்லைங்க ஐயா, இன்னைக்கு நீங்க வரீங்கன்னு இப்படி இருக்கு. சாம்பார் என்னும் வெந்நீர், மூக்கடலை உள்ளே புழு, தினமும் அப்படிதான் இருக்கும்.
தம்பி சொன்னதை பத்தி உணவு பாதுகாப்புத்துறை கிட்ட கேட்க கால் போடுறேன். ஃபோர் டுவெண்ட்டி என்னப்பா அது? ஃபோர் டுவெண்ட்டி ஃபோர் டுவெண்ட்டியா நம்பரு? ஆ, போட்டாச்சு, கால் போகுது.
The number you have dialed cannot be reached. Please try again later.
பிஸியாக இருப்பாங்க போல. இவங்களுக்கு யார் four twenty four twenty number கொடுத்தது?
என்னடா இது, முதல்வர் போனுக்கு கூட மதிப்பில்லையா?
சரி, தெரு தெருன்னு முழிச்சுக்கிட்டு இருக்காதீங்க, போங்க, அடுத்து போவோம் போங்க. என்ன பசங்களா, கிளாஸ் ரூம்லாம் நல்லா நீட்டா உங்களுக்கு ஏத்த வசதி எல்லாம் பண்ணி ஜம்முன்னு இருக்கா?
நீங்க வரீங்கன்னு தான் ரெடி பண்ணிருக்காங்க ஐயா. இல்லனா கற்பாம்பூச்சி பல்லி தேரதான் இங்க குடும்பம் நடத்தும்.
யாரு லாஸ்ட் பெஞ்சா? இந்த மாதிரி பசங்க எல்லாம் இருக்காங்கன்னு தான் பா வடிவில பெஞ்சா எல்லாம் மாத்த சொன்னேன். இன்னும் நீங்க மாத்தலையா? இருங்க, லாஸ்ட் பெஞ்சுக்கு வரேன்.
டே ஐயாவை தொண்ணூத்தி ரெண்டும் பதினாறும் கூட்டினா எவ்வளோ வரும்னு கேட்போமாடா?
ஏய் சும்மாறா, அவர் காதுல கேட்க போதுடா.
தம்பி, நீங்க சொன்னது என் காதுல கேட்டுருச்சு. தொண்ணூத்தி ரெண்டும் பதினாறும் எவ்வளவு தானே கேக்குறீங்க? தொண்ணூத்தி ரெண்டும் பதினாறும் கூட்டினா நூத்தி இருபத்தி ரெண்டு. எப்படி? <laughs>
இதுக்கு தாண்டா கேட்காதன்னு சொன்னேன். தப்பா சொல்லிட்டு சிரிக்கிறாரு வேற. இப்படிப்பட்டவர் தான் நமக்கு முதல்வர். தலையெழுத்து. சே.